அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மாங்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். வெஜிடபிள் மாங்காய் சாம்பார். இந்த மாங்காய் கட் பண்ணி போட்டுடலாம். இந்த மாங்காயை கட் பண்ணிடலாம். இப்போது இந்த மாங்காய் வந்து இந்த கொட்டைகள் எடுத்துடலாம். இந்த கொட்டையை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். கொட்டையை ரிமூவ் பண்ணிட்டு முடிஞ்சால் இந்த தோலை வந்து நீங்கள் எடுத்து விடும் போடலாம். உள்ள தோல் இருக்குது, கொட்டையோட தோல் இருக்குது, நார் பாருங்கள். இந்த நாரை வந்து நான் எடுத்துட்றேன். இந்த நார் எடுத்துட்டா மாங்காய் வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே கட் பண்ணிட்டு இதே போல் இதனுடைய நார் கொட்டையை வந்து உள் கொட்டையை எடுத்தாலும் அந்த பகுதியை வந்து எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்து மாங்காய் கட் பண்ணி போட்டலாம் சூப்பராக. ஓகே பாருங்கள், கொட்டை க்ளீனாக வந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த மாங்காய் வந்து தேவையான அளவு பீஸ் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? என்ன சைஸ் நீங்கள் போகிறீங்களோ அதுக்கான சைஸை கட் பண்ணிடலாம். அதே நம்ம உப்பு மா உப்பு மாங்காய் போ உப்பு உப்பு போட்டு சாப்பிட்ற போலவே பீஸ் கட் பண்ணால் இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த கத்தி வந்து பாருங்கள், சின்ன கத்தி தான், ஆனால் ஷார்ப் அதிகமாக இருக்கும். அதான் இந்த ஆசா பிளேடு போல் ரஃப் ரஃப்பாக வரும் இது. இந்த கத்தினோட ப்ரைஸ் முப்பது ரூபா. ஆனால் க்ளீனாக கட் பண்ணுறேங்க. கட்டிங்லாம் அருமையாக இருக்கும். யாருக்கா அந்த கத்தி தேவைப்பட சொல்லுங்கள், எங்ககிட்ட இருக்குது. முப்பது ரூபா தான் ஒன்று. ஆனால் கத்தி வந்து சின்ன கத்தி, அதாவது ஆண்டு பிளாஸ்டிக் ஆண்டில் தான். சூப்பராக கட் பண்ணுங்கள். ஷார்ப் அதிகமாக இருக்கும் அதில். இது வந்து சாம்பார் தான் போட போகிறோம், வெஜிடபிள் சாம்பார். சாம்பாருக்கு மாங்காய் சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. பாருங்க, சோச்சோ, நூக்கல், பீன்ஸு, கேரட்டு, ஒரு மாங்காய் போட்டிருக்கோம். நூக்கல் இது பருப்பு வந்து கால் கிலோ வேக வச்சு வச்சுருக்கோம். நிறைய தக்காளி, உரிச்ச பூண்டு, நாலு பச்சை மிளகாய். சாம்பார் வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, வீட்டு மிளகாய் தூள் மட்டும் நாலு ஸ்பூன் போடுறாங்க. வேறு எந்த காரமும் சேர்க்கல. கடுகு அல்ப இவ்வளோ தாங்க எண்ணெய் ஊற்றிருக்கோம். அப்படியே க்ளீனாக தாளிச்சிட்டு குக்கரில் ஒரு விசில் வேகட்டி சூப்பராக செஞ்சிடலாங்க. அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? குக்கரில் தான் செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்சிருக்கு. கடுகால போட்டுடலாங்க. அப்படியே பொரியட்டும். கடுகால் பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்தது இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், அது ஒரு நல்லா பொரியட்டும். இருக்கு. சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா சாம்பார் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. தேவையான அளவு உப்பு வந்து இப்போ போட்டுடலாங்க. உப்பையும் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு, செவற அளவுக்கு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. வெங்காயம், தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளி வந்து நல்லா ஃப்ரை நல்லா வதங்கிட்டுங்க. அதுக்கப்புறம் மற்ற ஐட்டங்கள் சேர்க்கலாம். ஓகேங்களா?
கொத்தமல்லி, கருவேப்பிலை, வீட்டு மிளகாத்தூளுங்க, இதையும் எல்லாம் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து தக்காளி கூட நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் காய்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ தக்காளி வந்து நல்லா க்ளீனாக மசிஞ்சு வந்துருக்கு, நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம காய்களை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? என்னென்ன காய் போடுறீங்களோ அந்த காயெல்லாம் வந்து வெஜிடபிள் போட்டுருங்க. இப்போது மறுபடியும் மாங்காய் போட்டுடலாம். இது சோச்சோ, இதில் வந்து சோச்சோ, கேரட்டு, பீன்ஸு மூணு விதமான காய்கள் இருக்குது. எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ போட்டு தண்ணியை ஊற்றாமல் ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் அந்த உப்பு காரம்லாம் அந்த காய்கள்லாம் ஏறிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே கலக்கி கொடுங்க. அந்த உப்பு காரம்லாம் காய் கரெக்டாக பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ தேவைப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலந்துருக்கு. அப்படியே வந்து ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நல்லா அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த காய் கரெக்டாக பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பருப்புலாம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பருப்பு வந்து கால் கிலோ வேக வச்சு கட்டியாக வச்சுருக்கோம். அந்த பருப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ தேவையான தண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் ஊற்றிங்க. ஊற்றி நல்லா கலக்கிங்க. தேவையான தண்ணி ஊற்றி கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. மற்றபடி நம்ம வீட்டுக்கு சாம்பார் தூள் போட்டு தான் போட்டுருவோம். இது ஒன்றே போதுமாக இருக்கும். அதில் எல்லாமே அடங்கியிருக்கு. இல்லாட்டி உப்பு காரம் போ கரெக்டாக செக் பண்ணிட்டு அப்படியே குக்கரை போட்டுவிட்டு ரெண்டு விசில் வந்தால் போதும். சூப்பராக சாம்பார் ரெடி. அவ்வளோதாங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இதில் நாலஞ்சு வகையான காய்களை போட்டுருக்கோம். மாங்காய் போட்டிருக்கோம். தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரை கேஜி போட்டிருக்கோம். அதனால் நம்ம புளி வந்து கரைச்சி புளி வந்து ஊற்றலை. ஏன்னு கேட்டிங்கன்னா மாங்காயில் புளிப்பு இருக்குது, இப்போ தக்காளியிலே புளிப்பு இருக்குது. அதனால் நம்ம புளி வந்து ஊற்றலை. இதே நமக்கு போதுமான புளிப்பு கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணால் கரெக்டான முறையில் அப்படியே இப்போ குக்கர் விசிலை போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இது வரப்போதுங்க. அப்படியே இறக்கலாம். ஒரு விசிலே போதும். ஒரு விசில் ஒரு விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. சூப்பராக. காய்கறியில் பார்த்தீங்கன்னா அதிகமான வைட்டமின் சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால வந்து காய் அதிகமாக போட்டிருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக வெந்திருக்கு. அருமையாக ஒரே விசில் தான் போட்டிருக்கோம். சூப்பராக அந்த மாங்காய்லாம் நல்லா நல்லா சூப்பராக வெந்து உடஞ்சி வந்திருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே எடுத்து ரைஸ் போட்டு சூப்பராக சாப்பிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? கல்யாண வீட்டு சாம்பார் போல் இருக்குங்க. ஏன்னா காய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவ்வளோதான். அருமையான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை
அப்படியே சாப்பிட்டுடலாங்க. குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அதெல்லாம் நல்லா டிக்காக சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். பருப்பு சாம்பார் மாங்காயில் போட்டு அருமையான டேஸ்ட்டில் அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? ரெண்டு நெல்லிக்காய் ஊறுகாயோடு சூப்பராக சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படின்னு தெரியல, பார்த்துக்கலாம்.
புளி ஊற்றலைங்க, தக்காளி மேங்கோட சரி. நீங்களும் வெஜிடபிள் சாம்பார் இதே போல் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Okay guys.